Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் 3 வகையான tiffin ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது, செய்யறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபந்தான். நம்ம வந்து குயிக்காக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. ஃபஸ்ட்டு இது செய்யறதுக்காக அரைக்கப்பளவுக்கு பச்சை பயிரை நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுட்டேங்க. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அதனால் பச்சை பயிரை வந்து நல்லா கழுவி எடுத்து ஜாரில் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. இது கூட பார்த்தீங்கன்னா நாம் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 4 பல் அளவுக்கு பூண்டு, நெக்ஸ்ட் வந்து 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அடுத்ததாக காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய், கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இது அரைக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு இது கூட பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக டேஸ்ட்டுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேங்க. கடைசி இதில் வந்து நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாவை கலந்து எடுக்கிறதுக்கு நமக்கு வந்து தண்ணியெல்லாம் தேவைப்படாதுங்க. அந்த பச்சை பயிரே நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க மாவு வந்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அவ்வளோதான், மாவு வந்து ரெடியாக இருக்குங்க. இதை வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து வாழை இலை வந்து எடுத்திருக்கேன். இப்போ வாழை இலை மேலே கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து தடவிக்கலாங்க, அப்போதான் ஒட்டாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பிசைஞ்சு வச்ச மாவுல இருந்து ஒரு சின்ன சைஸ் உருண்டை எடுத்து வச்சு இந்த மாதிரி லேசாக வந்து நம்ம தட்டிக்கலாம். ரொம்ப திக்காக வந்து தட்டக்கூடாதுங்க, டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக வந்து தட்டிக்கணுங்க. நல்லா ரவுண்டாக வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு நான் வந்து ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட நீங்கள் வந்து தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாங்க. பார்க்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு மூடியை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இப்போ இதை வந்து தோசைக்கல்ல வந்து போட்டு எடுத்துக்கலாம். கல்லில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக வந்து எண்ணெய் தடவிக்கிறேன். கல் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா நாம் தட்டி வச்ச அந்த மாவை வந்து இலையோட சேர்த்து இந்த மாதிரி கல்லில் வந்து போட்டுடலாங்க. இப்போ அந்த இலையை வந்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து தடவி இருக்கிறதுனால நமக்கு இலையில வந்து கொஞ்சம் கூட மாவு வந்து ஒட்டாது. அவ்வளோதாங்க. இப்போ இது மேலேயும் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பொறுமையாக வேகட்டுங்க. ஒரு சைடு நல்லா வெந்ததுமே நம்ம வந்து திருப்பி விட்டுறலாம்.
பாருங்க, பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ரெசிபியை பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங் breakfast டுக்கு வந்து செய்யலாங்க. ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் வந்து கொடுத்து விடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சைப்பயிறு கோதுமை ரொட்டி பார்த்தீங்கன்னா ரெடி ஆயாச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சட்னி கூட தேவைப்படாது. நீங்கள் வேணும்னா சட்னி சாம்பார் வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்துதான் பார்த்தீங்கன்னா ராகி மாவு வச்சு தான் ஒரு ஹெல்த்தி tiffin வந்து செய்ய போகிறோங்க.
இதை செய்யறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். காஞ்ச பின்னாடி கொஞ்சம் போல் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடலாம். கடுகு பொரிஞ்சதும் அடுத்தது கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா செவக்க வரட்டும். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கடுகு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். அடுத்தது 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், ஈஸியான இந்த tiffin ரெசிபியை செஞ்சிடலாம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. இப்போ இது கூடவே அடுத்ததாக ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க வாசனைக்காக. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து இன்னும் ஹெல்த்தியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கூடவே நான் ஒரு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டேன். வெஜிடபிள்ஸ் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை நம்ம சேர்த்து கொடுத்தோன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. தனியாக வெஜிடபிள்ஸ் கொடுத்தா சாப்பிடல அப்படின்னு கவலைப்படுறவங்களா இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், இதுவும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இது கூட டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பும் அண்ட் அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி அண்ட் காரத்துக்காக கொஞ்சம் போல் மிளகாய் பொடி. ஆல்ரெடி பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன், பட் கூட கொஞ்சம் காரம் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வரமிளகாத்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, ஓரளவு வதங்கியிருந்தா ஓகே, பாதி வெந்திருந்தா ஓகே. இப்போது ஃபைனலாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட நம்ம tiffin செய்கிறதுக்காக 1 கப் அளவு ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. பாருங்கள், அதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போது நம்ம ரெடியாக வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெஜிடபிள்ஸ், வெங்காயம், கேரட் எல்லாம் சேர்த்து அதை வந்து இது கூடவே சேர்த்துட்றேன். கேரட்டை வதக்கும் போது நான் அந்த வெஜிடபிள்ஸ்க்கான உப்பு மட்டும்தான் சேர்த்துருந்தேன். ராகி மாவுக்கான உப்பை வந்து இப்போ இதில் சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு இதை வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஆயில் அண்ட் வெஜிடபிள்ஸில் இருக்கிற கொஞ்சம் தண்ணியில் இது கொஞ்சம் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிசைங்க, ஒன்றா ஊற்றிட வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக பிசைய வேண்டாம். சப்பாத்தி மாவை விடவே கொஞ்சம் லூஸாக நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இதுக்காக நீங்கள் தனியாக வெண்ணெயோ ஆயிலோ சேர்த்த வேண்டாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் கேரட்லாம் வதக்கணும் இல்லையா, அதில் இருக்கிற ஆயிலே போதுமானது. உங்களுக்கு சாஃப்டான tiffin கிடைச்சிரும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு சாஃப்டாக நம்மளுக்கு கிடைச்சாச்சு. நீங்கள் இமீடியட்டாக அதை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஊற விடணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ இதை தட்டி எடுக்கணும். அதுக்காக வந்து நான் ஒரு வாழலையில் கொஞ்சம் போல் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு நம்ம வச்சிருக்கிற மாவுலேருந்து ஒரு சின்ன சைஸ் உருண்டை எடுத்திருக்கேன், அவ்வளோதான், ஒரு பால் சைஸில். இதை வந்து இந்த மாதிரி கைகளால் நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இதை வந்து இன்னும் ஈஸியான மெத்தட்லலாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான டெக்னிக்கும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம் வீடியோஸாக, நீங்கள் அதை போய் பாருங்கள். அதுக்கான லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது ரவுண்டான ஷேப்பில் நம்மளுக்கு இருந்தால் இன்னுமே பார்க்க அழகாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு மேலே அழுத்திட்டு எக்ஸஸாக இருக்கிறதையெல்லாம் நான் எடுத்துடுறேன். பாருங்கள், இப்போது ஈஸியாக உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் கிடச்சாச்சு, அவ்வளோதாங்க. ஸோ இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிற எல்லா மாவையும் திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சிட்டும். காஞ்ச பின்னாடி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அப்படியே வாழலில் இருக்கிற அந்த மாவை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் தோசைக்கல்லுக்கு. வாழலை இல்லை அப்படிங்கிறவங்க பிளாஸ்டிக் பேப்பரில் கூட லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் அந்த மாவை வந்து திரட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசைக்கல்லுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆனால் அப்படி பண்ணும்போது கண்டிப்பாக மறக்காமல் கையில் அந்த மாவை எடுத்து, அதாவது அந்த திரட்டி வச்சுருக்கீங்களா ரவுண்ட் ஷேப்பில், அதை கையில் எடுத்துகிட்டு தோசைக்கல் மேலே போடுங்க. ஏன்னா சூடான கல் மேலே போடும்போது வாழை இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் பிளாஸ்டிக் அப்படின்னா உருகி அதில் ஒட்டிடும், அது பாய்சன். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. லைட்டாக எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஈஸியான ஹெல்தி tiffin ரெசிபி நம்மளுக்கு ரெடி ஆயாச்சுங்க. இதை வந்து நீங்கள் மார்னிங் tiffin, நைட் dinner மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஸ்நாக்காகவும் செஞ்சு கொடுக்கலாம்.
கடைசியாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கோதுமை மாவை வச்சு தாங்க. ரொம்ப ஈஸியாக அண்ட் சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம்.
அடுப்பில் கடாயை வச்சுட்டு அதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ரெண்டும் நல்லா செவந்த பிற்பாடு அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிற்பாடு அதில் காரத்துக்காக 2 பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட வந்து நான் காய்கறிகள் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் முட்டைக்கோஸ் ஆட் பண்ணியிருக்கேன் துருவி, அடுத்தது கேரட்டை துருவி ஆட் பண்ணியிருக்கேன், அடுத்தது பார்த்தீங்கன்னா சொரக்காய் வந்து துருவி சேர்த்துருக்கேன். 3 காய்கறிகளும் சேர்த்து 1 கப் அளவுக்கு வர மாதிரி நான் எடுத்திருக்கேங்க. இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு என்ன காய்கறிகள் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை இந்த மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட நீங்கள் பீட்ரூட் சேர்த்தாலும் நல்லா இருக்கும், சவ் சவ் சேர்த்தா கூட நல்லா இருக்கும், ஈவன் முள்ளங்கியா இருந்தால் கூட ரொம்பவே நல்லா இருக்குங்க. வெஜிடபிள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் போல ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததாக மஞ்சள் பொடி கொஞ்சம் போல சேர்த்துக்கலாம், போதும். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விடுங்க. காய்கறிகள் கம்ப்ளீட்டாக வதங்கணும்னு கிடையாது, ஓரளவு, அதாவது ஒரு பாதி வதங்கினா போதும். இப்போ திரும்ப ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதே கப்பால தான் நான் காய்கறிகளை அரிஞ்சதுக்கு அப்புறமா, அதாவது துருவனதுக்கு அப்புறமா மெஷர் பண்ணி ஒரு கப் எடுத்து நாங்கள் அதை வதக்கி வச்சிருக்கேங்க. இப்போ அந்த மசாலா காய்கறி கலவை இது கூட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் கொஞ்சம் போல கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். காய்கறிகள்லேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், எண்ணெயும் சேர்த்துருக்கிறதுனால ஃபர்ஸ்ட் அதில் பரட்டிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துடலாங்க. இந்த மாவை நீங்கள் பிசைஞ்ச பின்னாடி உடனடியாக நீங்கள் tiffin செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதுலாம் எதுவும் கிடையாது. இது கூட சோடா உப்பெல்லாம் எதுவும் சேர்க்கவே இல்லைங்க. இப்போ tiffin செஞ்சிடலாம். இதுக்காக நான் ஒரு வாழலை எடுத்து அதில் கொஞ்சம் போல் இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் வாழலை கிடைக்கலன்னா ஒரு பிளாஸ்டிக் ரேப் ஏதாவது எடுத்துட்டு அதில் கூட கொஞ்சம் போல் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்க, இதில் ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே நீங்கள் திரும்பவும் ஒரு வாழலில் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு அதை வச்சு க்ளோஸ் பண்ணி பாருங்க, காட்டியிருக்கேன். இது மேலே நீங்கள் கைகளால் வேணாலும் அழுத்தலாம் இந்த மாதிரி. அப்படி இல்லைன்னா வேற ஒரு பெரிய பாத்திரம், அகலமான பாத்திரத்தை எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு அருமையாக உங்களுக்கு ஃப்ளாட் ஆகி கிடைச்சிரும். அதையும் காட்டியிருக்கேன் பாருங்க. இப்படியெல்லாம் வேண்டாம்னா நீங்கள் ஜஸ்ட் வாழையில மேலே அந்த உருண்டையை வச்ச பிற்பாடு நீங்கள் கைகளாலேயே அழுத்த விட்டுக்கலாம். அப்படியும் செய்யலாங்க, அதில் உங்களோட விருப்பம் தான். நான் இந்த மாதிரி அழுத்திட்டு காட்டியிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு லேசாக வேணுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. நல்லா லேசாக இருந்தால் உங்களுக்கு நல்லா அருமையாக மொறு மொறு நல்லா வெந்து கிடைக்கும். சாஃப்டாகவும் இருக்கும், மொறு மொறுப்பாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்க, சூப்பராக தட்டியாச்சு. இதை இனிமேல் ஷேப் பண்ணுங்கிறதுக்காக அந்த ஓரங்களில் எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய பிசுறு மாதிரி இருக்கிறது இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னா அது சைடில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவையெல்லாம் எடுத்துட்டோம்னா அழகான ரவுண்டான ஷேப்பில் உங்களுக்கு நம்மளோட tiffin ரெடி ஆயிரும். உங்களுக்கு அதையும் நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இது தோசைக்கல்ல சேர்த்து நம்ம சுட்டு எடுத்துடலாங்க. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இதில் கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடியாக வச்சிருக்கிற அந்த தட்டி வச்சிருக்கிற மாவு எடுத்து இதில் சேர்த்துடலாம். பாருங்க, அழகாக வாழையில இருந்து கல் வருது. எண்ணெய் தடவி இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். திரும்பவும் வேணா கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்துட்டு பொறுமையாக வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்த பிற்பாடு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டகாசமான tiffin ரெடி. இதை செய்யறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதுங்க. அந்த காய்கறி துருவி வெங்காயம் வதக்குனா முடிஞ்சிச்சு. அழகாக நீங்கள் தட்டி போட்டு சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. கண்டிப்பாக இந்த சிம்பிளான டேஸ்டியான ஹெல்த்தியான tiffin ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.